மக்கள் நீதி மைய கட்சித் தலைவர் கமல்ஹாசன் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு வடுகபட்டி பேருந்து நிலையத்தில் துப்புரவு பணியாளர்களுக்கு 7ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் இலவச வேஷ்டி சேலை மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தேனி அருகே வடுகபட்டி பேருந்து நிலையத்தில் மக்கள் நீதி மைய கட்சித் தலைவர் கமல்ஹாசனின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு பெரியகுளம் தொகுதி மக்கள் நீதி மையம் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் இனிப்பு வழங்கி வடுகபட்டி பேரூராட்சியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வடுகபட்டி பேரூர் செயலாளர் சண்முகசுந்தரம், தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட முன்னாள் அமைப்பாளர் ஆதிலிங்க பாண்டியன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் திருப்பதி, தேனி கிளை செயலாளர் சிங்கராஜ், மேல்மங்கலம் ரமேஷ், வடுகபட்டி கார்த்திக் ராஜா, பாண்டி நாகராஜ், தேனி 7வது வார்டு செயலாளர் லட்சுமி கண்மணி, தனலட்சுமி, முத்துலட்சுமி, சிட்டம்மாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.